3 கோடியை பார்த்தால் இனிமேல் CSK அணியை காப்பாற்ற முடியாது. 3 கோடி வீரரை தூக்கி எறிந்து புதிய வீரரை CSK அணிக்குள் கொண்டு வந்த CSK ஓனர். சற்று முன் வெளியான முக்கிய அப்டேட். அதாவது நடந்து வரும் ஐபிஎல் தொடரில் தற்போது CSK அணியின் பெர்ஃபார்மன்ஸ் என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக மாறியிருக்கிறது. முதல் போட்டியில் பரம எதிரியான மும்பை அணியை துவம்சம் செய்த CSK அணி அதற்கடுத்த போட்டிகளில் ஆர்சிபி மற்றும் ஆர்ஆர் அணிகளிடம் மோசமாக விளையாடி தொடர்ச்சியாக 2 தோல்விகளை தழுவியது. அதுவும் CSK அணி இந்த சீசனில் விளையாடுவதை பார்த்தால் கண்டிப்பாக பிளே ஆஃப் செல்வது சந்தேகம்தான். ஏனென்றால் CSK அணியின் பேட்டிங் என்பது ரொம்பவே மோசமாக இருக்கிறது. எப்போதுமே CSK அணியை பொறுத்தவரையில் ஓப்பனிங் என்பது சிறப்பாக இருக்கும். ஓப்பனிங் சிறப்பாக இருந்ததால் தான் CSK அணி கடந்த சீசன்களிலெல்லாம் சிறப்பான பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தி இருக்கிறது. ஆனால் இந்த சீசனிலோ நம்ம CSK கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் தனது ஓப்பனிங் இடத்தை விட்டு கொடுத்து அந்த இடத்தில் ராகுல் திரிபாதியை களமிறக்கினார். அப்படி மிக மிக முக்கியமான வாய்ப்பு ராகுல் திரிபாதிக்கு கொடுக்கப்பட்டது. ஆனால் அந்த வாய்ப்பை கடந்த 3 போட்டிகளிலும் மோசமாக வீணடித்து விட்டார் ராகுல் திரிபாதி. அதே போல CSK அணியின் சமீபகால தோல்விகளுக்கு CSK அணியின் ஃபீல்டிங்கும் முக்கிய காரணமாக இருக்கிறது. தீபக் கூடா, விஜய் சங்கர் மற்றும் ஜேமி ஓவர்டன் உள்ளிட்ட நிறைய பிளேயர்கள் ஃபீல்டிங்கில் சொதப்புகிறார்கள். ஆகவே இவை அனைத்தையும் சரி செய்வதற்கு இப்போது CSK அணிக்குள் CSK ஓனர் ஸ்ரீனிவாசன் என்ட்ரி கொடுத்திருக்கிறார். இவருடைய என்ட்ரிக்கு பிறகு இப்போது CSK அணிக்குள் பல அதிரடி மாற்றங்கள் நிகழ உள்ளது. இதில் ஒன்றுதான் ஓப்பனிங்கில் சொதப்பிய ராகுல் திரிபாதியை வெளியேற்றிவிட்டு அவருக்கு பதிலாக புதிய வீரரை CSK அணி கொண்டு வர இருக்கிறது. ஆமாங்க, 3 கோடியே 40 லட்சம் கொடுத்து ராகுல் திரிபாதியை CSK அணி ஏலத்தில் எடுத்தது. ஆனால் அதற்கான எந்த பலனையும் CSK அணி இப்போது வரை அனுபவிக்கவில்லை. மாறாக பாதிப்புகளைத்தான் அனுபவித்து வருகிறது. ஆகவே இந்த 3 கோடியே 40 லட்சம் போனாலும் பரவாயில்லை என்று முடிவெடுத்து இப்போது வேறொரு புதிய வீரரை CSK அணிக்குள் கொண்டு வருவதற்கு CSK ஓனர் முடிவு செய்திருக்கிறார். வெஸ்ட் இண்டீஸ் அணியின் அதிரடி மன்னனான சாய் ஹோப் என்பவரைத்தான் இப்போது ராகுல் திரிபாதிக்கு பதிலாக CSK அணிக்குள் கொண்டு வருவதற்கு பேச்சுவார்த்தை நடந்து வருகிறது. சாய் ஹோப்பை பொறுத்தவரையில் இவர் மிரட்டலான அதிரடி மன்னன். இவரை 5வது 6வது இடத்தில் பேட்ஸ்மேனாக களமிறக்கினால் அது CSK அணிக்கு மிகவும் உதவிகரமாக இருக்கும். அதே சமயம் வழக்கம் போல ஓப்பனிங்கில் ருத்ராஜும் களமிறங்கலாம். ஆகவே இந்த திட்டங்களையெல்லாம் மனதில் வைத்துதான் இப்போது ராகுல் திரிபாதிக்கு பதிலாக சாய் கோப்பை CSK அணியில் விளையாட வைக்கலாம் என்ற முடிவை எடுத்திருக்கிறாராம் CSK ஓனர். சரி, நீங்க சொல்லுங்க, இந்த ஒரு முடிவு CSK அணிக்கு கை கொடுக்குமா என்பதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.